தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோ தான் நம்ம தல ajith குமார். இவரோட நடிப்பில் vidamuyarchi படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து இந்திய சினிமாவே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய கலெக்ஷன் வந்து vidamuyarchi படத்துக்கு நிச்சயம் இருக்கும் அப்படின்னு இப்பவே வந்து பிரபல ஜோதிடர்கள் எல்லோரும் சொல்றாங்க. அவரோட ஜாதகத்தை கணிச்சதுல குரு பெயர்ச்சியும் சரி சனி பெயர்ச்சியும் சரி ரெண்டுமே வந்து அவரோட ஜாதகத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால வரக்கூடிய ஆண்டு தல ajith குமாருக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னாண்டாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வாங்குற தல ajith குமார் இந்த படத்துக்கு அப்புறம் இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது போக வெற்றிமாறன் டைரக்ஷனில் ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் இப்போவே வந்து புக்காயிட்டாரு. இது தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு நடிகர் தான் தல ajith குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் vidamuyarchi வசூல் மிகப்பெரிய வசூலாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.